காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர் மூப்பான கொங்கணவர் பரமச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் சீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. அன்பான நேயர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. குரல் இனிமையாக பாடுவதற்கு ஒரு மூலிகை இருக்கிறது. குரல் இனிமை. குரல் இனிமையை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. பாடும் பொழுது, பேசும் பொழுது, ராகங்களை செய்யும் பொழுது ஒரு அழகான இனிமையான குரல் வேண்டும் என்று விரும்புவார்கள். மக்களும் அந்த இனிமையான குரலை ரசிக்கின்ற மக்கள்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அந்த காலத்திலே பாடல்களை பி. சுசீலா, சௌந்தரராஜன், ஜானகி இப்படிப்பட்டவர்கள் ஒரு இனிமையான தேன் கலந்த ஒரு சுவையான அந்த இசையை கேட்க விரும்புவார்கள். அந்த இயற்கையான இனிமையான குரல் வன்மையை பெற்றவர்கள் அந்த நாளில் நிறைய பேர் இருந்தார்கள். அப்படி ஒரு இனிமையான குரலை, ஒரு எல்லோரும் ரசிக்கக்கூடிய ஒரு கனியின் என்ற குரலை பெறுவதற்கு ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த மூலிகையை நாம் என்ன செய்கிறோம் என்றால் பலவிதமான நோய்களுக்கும் பயன்படுத்துகிறோம். வாதம், பித்த, சிலேத்தும ரோகங்களுக்கு, சளி, இருமல் இப்படிப்பட்டதற்கும் பயன்படுத்துகிறோம். ஜுரத்திற்கு கூட பயன்படுத்துகிறோம். இப்படி விஷக்காய்ச்சலுக்கு கூட அதை பயன்படுத்துகிற ஒரு தன்மை நம் மக்களிடையே, நம்முடைய சித்தர மருத்துவர்களிடையே உள்ளது. அந்த மூலிகை என்னவென்றால், நான் ஒரு பாடல் சொல்லுகிறேன், அகத்தியர் பாடல். ஆடா தொடையின் குணத்தை அடைவுடனே உரைக்க கேளும், பாடாத நாவும் பாரும் பரிந்துமே தோடம் போகும், நாடாது பித்த சிலேத்ம ரோகங்கள் விலகி போகும். பார்த்தீங்களா எப்படி அந்த பாடல்?
ஆடா தொடையின் குணத்தே அடைவுடனே உரைக்க கேளும், பாடாத நாவும் பாடும் பரிந்துமே தோடம் போகும், நாடாது பித்த சிலேத்ம ரோகங்கள் விலகி போகும் அப்படின்னு மான்விழி கண்ணாலேன்னு அகத்தியர் பாடலில் இருக்குது. பித்த சிலேத்ம ரோகங்கள் பலது இருக்குது. அது ஓரளவுக்கு வைத்தியர்களுக்கு தெரியும், நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள், நேயர்களும். அப்படிப்பட்ட பித்த சிலேத்ம ஆடாதுணையின் குணத்தை நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
திரிதோஷங்களை சமனப்படுத்தும், சளியை போக்கும், ஜுரத்தை போக்கும், இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதலிலே நான் சொன்னது போல குரல் இனிமையாகவும் கணீர் என்ற குரலுக்கும் ஆடாதொடை எப்படி பயன்படுத்தலாம். ஆடாதொடைய கிடைக்கும், எங்கேயாவது வேலிகளில் கிடைக்கும், இல்லை மூலிகை சேகரிப்போர்கிட்ட சொல்லி ஆடாதொடையை வாங்கி கொள்ளலாம். அப்படி வாங்கி கொண்ட அந்த ஆடாதொடையை அந்த கணுக்களெல்லாம் எடுத்துட்டு, அந்த நரம்பு கூட இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்சியில் வச்சு அரைச்சிங்கன்னா கூழாயிடும். கூழ் போல் ஆக்கிட்டு நல்ல வெள்ளை துணியில் அதை வந்து வச்சு வடிகட்டி புழியணும். புழிஞ்சா வந்து சாறு வரும். உங்களால் எவ்வளவு முடியுதோ, இல்லைன்னா தேவைக்கு ஒரு 1/4 லிட்டராவது ஒரு 250 ml எடுத்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா எரிச்சிட்டோம்னா குறைஞ்சி போயிடும். ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கிட்டு ஒரு 100 கிராம் பனம் வெல்லம் அதையும் வாங்கி வச்சுக்கணும். ஒரு 10 கிராம் அதிமதுர தூள், அதிமதுரம் இருக்கு இல்லையா, அதை வந்து வாங்கி வச்சுக்கணும். நாட்டு மருந்து கடையில் அதிமதுர தூள்னு கிடைக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணும், அந்த சாறை வந்து நல்ல ஒரு மண் பாத்திரமோ இல்லை நல்ல ஒரு வாணலியோ போட்டு, இரும்பு சட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் கொஞ்சம் எரிக்கணும், காய்ச்சணும். காய்ச்சிட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பனை வெல்லத்தை இடித்து கொஞ்சோண்டு தண்ணியில் சாறு மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அதையும் அதில் ஊற்றணும். அப்புறம் கடைசா வந்து ஊற்றிவிட்டு கடைசா வடிகட்டணும். நல்லா கொதித்த பின்னாடி ஓரளவுக்கு அது வந்து ஒரு 150 ml 200 அளவுக்கு வந்துடும். அந்த சாறு அந்த சக்கெல்லாம் இது பண்ணி நல்ல மாவு சல்லடை மாதிரி பெரிய கண்ணா உள்ளதில் வச்சு ஒரு வடிகட்டிக்கலாம். இல்லை வடிகட்டிக்காமல் அப்படியே பயன்படுத்தினா இன்னும் நல்லது தான், ஒரு லேகியம் டைப்பில். அதில் அதிமதுரத்தூளை ஒரு 10 கிராமு, அதில் 10-15 கிராம் அளவுக்கு கூட போடலாம். போட்டு நல்லா கிண்டி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் அது லேகிய டைப்பில் வேணும், சப்பி சாப்பிட்ற டைப்பில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே அதை சுண்ட வச்சு நல்லா ஆற வச்சு உருண்டை உருண்டையாக ஒரு மாத்திரை மாதிரி கூட பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா அகலமான வாய் உள்ள பாட்டிலில் அது ஒன்று எடுத்து அப்படியே சப்பி சாப்பிட்டிங்கன்னா தொண்டையில் உள்ள பிரச்சனை எல்லாமே தீரும். பொதுவாக நோயும் சரிதான், தொண்டை கம்மல், தெத்துவாய், இப்படிப்பட்ட அத்தனையுமே வாதத்தினால பேச முடியாதவங்களுக்கு கூட இதை நான் கொடுத்துருக்கிறேன், நல்ல பலன் கண்டிருக்கிறேன். இது ரொம்ப சிம்பிள். சாறு, அதிமதுரம், கூட பனை வெல்லம், இவ்வளவு தான். இந்த 3 பொருளையுமே வச்சு ஒரு அற்புதமான மருந்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை சாப்பிட்டு கணீர் என்ற குரலில் என்னோட பேசலாம். அழகான இனிமையான பாடலை பாடி டேப்பில் அனுப்பலாம். எனவே இதை நீங்கள் கையாண்டு பாருங்கள். 50 வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறத இதை வந்து கேளுங்க. ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓடுற இதில் ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விளக்கமாக தரேன். தேவைன்னா வாங்கிக்கலாம். சரியா? எவ்வழி நல்வழி, அவ்வழி நம் வழி.